அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு சொந்தமான இடத்தையோ பணத்தையோ பொருளையோ ஏமாற்றி தெரிந்தே பிடுங்கிக் கொண்ட உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அல்லது வெளிநபர்கள் யாராக இருந்தாலும் அந்த எதிரிக்கு மனநோய் பிடிக்கச் செய்யக்கூடிய பேதனம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில அன்பர்கள் தாங்கள் பாதிக்கப்பட்ட விதத்தையும் தாங்கள் தங்கள் குடும்பத்தார் எதிரிகளால் எப்படியெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டோம், தங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய பணம், பொருள், இடம், வீடு ஆகியவற்றை எதிரிகள் ஏமாற்றி பிடுங்கிக் கொண்டு என்ன தொந்தரவெல்லாம் செய்தார்கள் என்பதை தொலைபேசி வாயிலாக சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களுக்காகவும் அது போன்ற பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிற அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் உங்களை பாதித்த எதிரிகளுக்கு மனநோய் பிடிக்கக்கூடிய பேதனம் செய்யக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் விளக்கமாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு உங்களுக்கு சேர வேண்டிய நிலம், பணம், பொருள், வீடு ஆகியவற்றை பிடுங்கிக் கொண்டு உங்களை ஏளனமாக பேசக்கூடிய எதிரிகள் சித்த பிரமை பிடித்து அலைய வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? தேவையில்லாத பொய் சொல்லி வீண் பழி சுமத்தி உங்களை அவமானப்படுத்தி நிம்மதியில்லாமல் செய்யக்கூடிய எதிரிகளுக்கு நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால், அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், செவ்வாய்க்கிழமை அல்லது அமாவாசை தினத்தன்று கருவோமத்தை செடிக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி தூபதீபம் காட்டி சிறிய அளவிலான படையலிட்டு எலுமிச்சை கனி பலி கொடுத்து அதன் பிறகு அந்த மூலிகையிலிருந்து 2 ஊமத்தங்காய்களை பறித்து எடுத்து வர வேண்டும். பறித்து எடுத்து வந்த 2 ஊமத்தை காய்களிலும் சிறிய அளவிலான சுமாராக கட்டை விரல் உள்ளே நுழையும் அளவிற்கான ஓட்டை ஒன்று போட்டு அதன் உள்ளே சம்பந்தப்பட்ட எதிரினுடைய காலடி மண்ணை உள்ளே வை. இந்த 2 ஊமத்தங்காய்களையும் தனித்தனியே மண் வைத்த பிறகு கருப்பு துணியில் கட்டி எடுத்து சென்று மயானத்தினுடைய தெற்கு பகுதியில் ஒரு அடிக்கு குறையாமல் பள்ளம் தோண்டி 2 காய்களையும் தனித்தனியே எதிரியின் பெயரை ஒவ்வொரு காயை புதைக்கும் பொழுதும் 21 முறை 21 முறை என சொல்லிவிட்டு அந்த குழியில் ஊமத்தங்காய்களை போட்டு தனித்தனியே புதைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிடுங்கள். இதை செய்த 21 நாளிலிருந்தே உங்களை ஏமாற்றி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், பொருள், நிலம், வீடு ஆகியவற்றை பிடுங்கிக் கொண்ட எதிரிகள் உங்களுடைய உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மனநோய் பாதிப்பு ஏற்பட்டுவிடும். இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்களாக மட்டுமே இருந்து செய்தால் நியாயமான பலன் கிடைக்கும். நல்லவர்களை பாதிக்கவோ அல்லது நீங்கள் அவரிடம் வாங்கி ஏமாற்றிவிட்டு அந்த நபர் உங்களை கேள்வி கேட்கும் பொழுது எதிரியாக நீங்கள் பாவித்து அவருக்கு பாதிப்பு ஏற்பட இதை செய்தால் இதனுடைய கெடுபலன்கள் அனைத்தும் உங்களுக்கே திரும்பும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு பாதிக்கப்பட்ட நபர்கள் மட்டும் செய்யுங்கள். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது வேறு விதமான உதவிகள் தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.